ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். 666வது நாமாவளி பூமரூபா.
ஏகாகினி பூமரூபா நித்வைதாத்வைதவர்ஜிதா.
இது ஒரு அருள் அனுபவ கலைச்சொல். அருள் அனுபவம். ஒரு உதாரணம் பாருங்க. இதுக்கு வியாக்கியானம் சொல்கிறதுக்கு நம்ம எது சொன்னாலும் அது அதுக்கு சொன்னதாக ஆகாது, அதுக்காக சொல்கிறேன். இப்போ எனக்கு நல்ல பசி, சரியான பசியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு சரியான உணவு, ரொம்ப ருசியான உணவு, அதை உண்ணுகிற பொழுது எனக்கு ஏற்படுகிற மகிழ்ச்சிக்கு பூமரூபான்னு பேர். அப்படி புரிஞ்சுக்கணும் நீங்கள். பூமரூபான்னா வெறும் குறியீட்டு சொல்லலை, அப்படி ஒரு ஆனந்தம், அப்படி ஒரு அனுபவம். அந்த பசியில் அதை எடுத்து சாப்பிட்ற பொழுது எனக்கு உள்ளுக்குள்ளே தோன்றுகிற நிறைவு இருக்குது பாருங்க, அந்த அனுபவம். அதை மாதிரி பூமரூபாங்கிறது அம்பாளுடைய அனுக்கிரகத்தை பூரணமாக உள்வாங்கி அதிலேயே திளைக்கிறது ஆழ்வார்கள்னு சொல்லுவோம். அழகான சொல் தமிழ். என்ன அப்படின்னா, பெருமாளுடைய கல்யாண குணத்தில் மூழ்கி போகிறோம். அவர் கடல், அந்த கடலில் நாம் முழுகலாமே தவிர தனியாலாம் ஒன்றும் அதை பூரணமாக அனுபவிக்க முடியாது. அப்படியே நம்மளே அதில் மூழ்கி போயிடுவோம். அப்படியே அதில் அப்படியே அதுவாகவே அப்படியே அதிலே மூழ்கி போகலாமே தவிர பூர்ணமாகவும் அனுபவிக்க முடியாது. கடலில் போய் நம்ம முழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் கடல், அந்த கடலில் உள்ளே முழுகிட்டோம்னு அப்படி மூழ்கி போயிடுறோம். அதை அனுபவிச்சுட்டே இருக்கோம் தெவிட்டாமல்.
அது ஆழ்வார்கள் கல்யாண குணங்களிலே ஆழ்ந்து போவார்கள் ஆழ்வார்கள். நாயன்மார்கள் அப்படின்னு சொல்கிறோம். 63 பேருக்கும் சேர்த்து ஒரு பொதுவான பேர் இது. நாயன்மார்கள்னால் என்ன அர்த்தம்னா இறைவனால் வழி நடத்தப்படுபவர்கள். அதை விட அப்புறம் அவளுக்கு என்ன க்ஷேமம் வேணும்? சுவாமி நேரடியாக தன்னோட கண்ட்ரோலை வச்சுருக்கா இந்த 63 பேரையும். அவர் வந்து தானாக வழி நடத்துகிறார். அதை விட க்ஷேமம் என்ன இருக்க நாயன்மார்கள். அது மாதிரி பூமரூபா அப்படின்னா அம்பாளுடைய அருள் அமுதத்தை அனுபவத்தால் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பண்புக்கு பூமரூபான்னு பேர். அதெல்லாம் சரிதான். என்னதான் சிறப்பு கண்ண முடின்னு நான் மாட்டுங்க பூமரூபான்னு எல்லாரையும் சொல்லிட்டு போக முடியாது. அது ஏன்னா அதனுடைய சொல்லினுடைய ஆழம் என்ன, இந்த அனுபவம்னு சொன்னேன், அதனால் அப்படிலாம் கிடையாது. இந்த பூமரூபாங்கிற சித்து, அதாவது அம்பாளுடைய அனுகிரகம் ஒருத்தருக்கு பூர்ணமாக கிடச்சிருது. லலிதா சகஸ்ரநாமம் சொல்லியிருக்கு, ஏற்கனவே சொல்லியிருக்கு. பஞ்சதசாட்சரி சோடசாட்சரி இருந்தால் தான் லலிதா சகஸ்ரநாமம் கிட்ட அதை பற்றி வியாக்கியானம் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கு. அந்த மந்திரத்தினால ஒரு தேவத்தை உருவாருது. நம்ம அட்சர லட்சம் ஜெபம் பண்ணி அதுக்கு மேலே தானம் பண்ணி தர்ப்பணம் பண்ணி வந்து போஜனம் பிராமணனுக்கு சொல்கிறது தேவதை எல்லாத்தையும் பண்ணினால் அப்படி பிரத்யட்சமாக அம்பாள் வந்துட்டா அப்படின்னா அந்த அருளை நாம் அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா ஒரு உதாரணம் பாருங்க. இந்த பூமரூபாங்கிற சித்தி அடைஞ்சவா ஒரு இடத்துல இருந்த இடத்துலேருந்தே இன்னொரு இடத்துல தன்னை காப்பாற்றிக்க, தன்னை காண்பிக்க முடியும். ஒரே நேரத்தில் 4 இடத்துல ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணலான்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு உதாரணம் எடுத்துங்கோ. காலம்புற 9:10 முகூர்த்தம் அப்படின்னா தன்னுடைய உடம்பை 9:10 முகூர்த்தம் 5 கல்யாணத்தில் ஒரே ஆள் அட்டன் பண்ணுவார். 5 பேரை யார் யாரை பார்த்தேன், என்னென்ன பேசினேன், என்னென்ன கல்யாணத்தில் யார் யார் கூட பேசினேங்கிறதெல்லாம் சொல்லலாம். ஒரே நேரத்தில் அட்டன் பண்ணலாம். அவள் கூட பேசலாம். நம்ம பேசுகிறது அவளுக்கு கேட்கும், அவள் கேட்குறது நமக்கு பேசும். அவ்வளோ தெளிவாக அப்படி ஒரு சித்து அது இந்த பூமரூபாங்கிறது. சாதாரண இல்லை. ஒரே இடத்துல இருந்துகிட்டே எல்லா இடத்துக்கும் அவளால் வியாப்தியாக பேச முடியும். அங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிறத இங்கே நினைக்க முடியும். எதிரி என்ன மனசில் நினைக்கிறாங்கிறத சொல்லுவாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க முன்னாடி வந்து இந்த பூமரூபா சித்தி அடைஞ்சவனுடைய சன்னியாசியினுடைய இது வந்து ஒரு சன்னியாச சித்தி. அம்பாளுக்காக சன்னியாசம் வாங்கிட்டு அம்பாள் மந்திரத்தையே ஜபம் பண்ணி அம்பாளுடைய வடிவத்தை தனுவில் தாங்கிறவன் இந்த உடம்புல அதை மாதிரி தாங்குற. இது ஒரு பெரிய வியாக்கியானமான நாமாவளி. அதை 2-8 நிமிஷத்தில் சொல்லிடலாம், அதெல்லாம் முடிக்க முடியாது. நானும் சொல்கிறேன் லலிதா சகஸ்ரநாமம் அதை நாம் அந்த வியாக்கியானத்தினுடைய பண்பை நாம் கெடுத்துடக்கூடாது. இந்த பூமரூபாங்கிறது அவ்வளோது சிறப்பு.
என்ன அப்படின்னா, நாளைக்கு யார் வரப்போகிறான்னு இன்றைக்கி சொல்லுவோம், நாளைக்கு யார் யாரெல்லாம் உன்னை பார்க்க வருவான்னு சொல்லுவோம், அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுவோம், அதுக்கு என்ன நிவர்த்தின்னு சொல்லுவோம். அவளுக்கு மரணம் சாதாரணமாக திருவம், மரணத்தை பார்த்தா அவள் பயப்பட மாட்டா. எந்த துக்கத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஆற்றலுடையவாளாக இருப்பாள். வியாதிங்கிறது அவள் இருக்கிற பக்கம் தலை காட்டாது. அவ்வளவு சிறப்பு இருக்குது இந்த பூமரூபாங்கிறது. சோடசாட்சரியினுடைய சித்தி, அணைந்தோர் தன்மைன்னு சொல்லலாம். அதை தமிழில் சைவ சித்தாந்தம் சொல்லும். சைவ சித்தாந்தம் வந்தால் நீங்கள் படித்து முடிச்சுட்டேல், சிவனை பற்றி தெரிஞ்சுட்டேல் அப்படின்னா நீங்கள் என்னவா இருப்பேல், உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு அனுபவம் ஏற்படும் அப்படிங்கிறது அணைந்தோர் தன்மை. இறை அருளால் ஒருவனுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் சிறப்பு அப்படின்னா ஒரு தீங்கில்லையே பேர் அபிராமப்பட்டர். ஒரு தொந்தரவும் அவ கிட்ட இந்த பூமரூபா வந்த வாழ்கிட்ட போக முடியாது, அந்த சித்தி அடைஞ்ச வாழ்க்கை. பூமரூபானா அனுபவ ரூபத்தில் இருப்பாள், இருத்தல் இயல்புல அம்பாளே இருப்பாள். அவாளே அம்பாள், அம்பாளே அவள். புருஷாலாக இருந்தாலும் சரி, ஸ்திரீயாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, மந்திர சித்தியில் மந்திரத்துக்கு வந்து ஆண் மந்திரம், பெண் மந்திரம், அலி மந்திரம், பீஜத்துலேயும் அப்படிலாம் நிறையா இருக்குது. அதில் வந்து அவளுக்கு எந்த விதமான பேதமும் இல்லை. இந்த பூமரூபாங்கிறது என்ன அப்படின்னா, அப்படிப்பட்ட ஒரு அம்பாளுடைய அனுக்கிரகத்தை வெளிப்படுத்தக்கூடிய அருள் அனுபவ வார்த்தை இது. அம்பாளா அதுக்கு பூமரூபான்னு பேர் வச்சிருக்கா. பூமான்னா அம்பாளுடைய அனுகிரகத்தை வாங்கினவா, அந்த அனுகிரகத்துக்குள்ளே மூழ்கின்னு இருக்கிறவா. அதை அடுத்த வாளுக்கு தெரியும், அது தானும் அதை அனுபவிப்பா. தாங்கிட்ட வந்து சரணடைஞ்சவாளை அம்பாள் எப்படி காப்பாற்றுறாளோ அதே மாதிரி இந்த பூமரூபா சித்தி வந்தவா காப்பாற்றுவா. அவள் சொன்னதெல்லாம் பழிக்கும். அப்புறம் வேறு என்ன தான் சொல்கிறது நானும். பூமரூபாங்கிறது ஒரு அனுபவம். மீண்டும் மீண்டும் அதைத்தான் சொல்லுகிறேன். லலிதா சகஸ்ரநாமம் என்பது பாராயணம் செய்வது அப்படின்னா மீண்டும் மீண்டும் ஒரே விஷயத்தை சொல்லிகிட்டே இருக்கீங்க, அப்படி தானே? ஸ்ரீமாதா மகாராஜ்ஞி ஸ்ரீமத் சிம்மாசனே சரி சொல்லிகிட்டே இருக்கீங்க, அதானே? அப்படி சொல்லிகிட்டே இருக்கிறதுனால ஏதாவது பிரயோஜனம் உண்டுன்னா பிரயோஜனம் உண்டா? உங்களுக்கு தான் தெரிஞ்சிருத்த, எல்லா நாமாவளியும் தெரிஞ்சிருத்த. திருப்பி திருப்பி சொல்கிறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னா, திருப்பி திருப்பி சொல்கிறதுனால தான் பிரயோஜனமே. எப்படி அப்படின்னா, ஒரு சாதாரண மனிதன் உணவை வந்து திருப்பி திருப்பி சாப்பிட்றான். காலம்புரை மத்தியானம் சாயந்தரம், காலம்புரை மத்தியானம் சாயந்தரம். வேறு என்ன பண்ணியிருக்கோம்? உண்பதையே உண்டு உண்டு, உடுப்பதையே உடுத்து உடுத்து அப்படின்னா என்னாச்சு? கொஞ்சம் கொஞ்சமாக உணவு உடம்பு பெருத்துது. உடம்பு பெருத்து வரும்போது புலன்கள் பெருத்துது. புலன்கள் பெருத்ததுனால அறிவு பதிஞ்சுது. அறிவு பதிஞ்சதுனால உணர்வு வந்தது. அந்த உணர்வு வந்ததுனால பல அனுபவம் வந்தது. அப்போ சுக துக்கத்தை அனுபவிக்கிறோம். இது எல்லாமே உணவுனால. அந்த மாதிரி இந்த நாமாவளி ஒவ்வொரு தடவையும் நீங்கள் பாராயணம் பண்ணும்போது ஒவ்வொரு தடவையும் உங்கள்கிட்ட ஏதோ ஒரு மாற்றம் முன்னோக்கி நீங்கள் சென்று கொண்டே இருக்கிறீர்கள். ஒரு தடவை சக்கரம் சுற்றி வந்ததுன்னா ஒரு ஸ்டெப்பு முன்னாடி போயிருக்கும் வண்டி. அந்த மாதிரி பாராயணம்ங்கிறது அப்படிப்பட்ட மாற்றத்தை உங்களுக்குள் விதைக்க வல்லது. இந்த நாமாவளியினுடைய பொருளை புரிந்து கொள்வது என்பது அபிராமியினுடைய அனுகிரகம், லலிதா பரமேஸ்வரியனுடைய அனுகிரகம். அப்படி அனுகிரகம் அருள் அனுபவம் தான் அதுக்கு பொருள், அவளே தான் அதுக்கு பொருள். அப்படியே ஆனந்த வடிவம் அவ. ஆனந்தமாய் என் அறிவாய் வானந்தமான வடிவு, அதான் பூமரூபா. ஆனந்தமாய் எப்போவுமே ஆனந்தமாக இருப்பேன், என் அறிவாய் பாதுகாப்பாக இருப்பேன், துன்பம் இல்லாமல் இருப்பேன். வானந்தமான வடிவு, அதுக்கு எல்லை கிடையாது, எனக்கு சலிப்பு இருக்காது. அப்படிப்பட்ட அற்புதமான நாமாவளி எப்பொழுதும் சொல்லி மன தெளிவு மன அமைதி பெற முயற்சிப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.